படிக்க வேண்டியிருக்கிறது. மதுஹபின் பெயரால் செய்கிற எல்லாமே தெரிந்தாக வேண்டும். நான் மேலோட்டமாக நிறைய விஷயங்கள் தரிக்க அது இது எல்லாத்துக்கும் போகலான் இருந்தேன். அதை ஒரு விஷயமே டீப்பாக போக வேண்டிய நிலைமைக்கு நீங்கள் எல்லாருமே சேர்ந்து வந்திருக்கிறோம் தெளிவுபடுத்துவதற்காக வேண்டி. அப்ப ரமலானில் நோன்பு வைக்கிறீர்கள். நோன்பு வைக்கும் என்ன செய்யறோம்? நவைத்து சௌமகதின். உங்க நாட்டுல பள்ளிவாசல்ல சொல்லிக் கொடுப்பாங்களா? இத சொல்லிக் கொடுக்குறாங்க. என்ன சொல்லிக் கொடுக்குறாங்க? நீயத்தான், நோம்புடைய நீயத்து படிச்சு வச்சுக்கிறீங்க. அட்டை போடுவாங்க. என்ன போடுவாங்க? நவைத்து சௌமகதின் அன்னதாயி பரதி ரமலானி ஹாதிகிசனத்தில் இல்லாஹி தாலா. அதுக்கு தமிழ்ல வேற சொல்லுவாங்க எங்க நாட்டுல, இந்த வருஷத்து ரமலான் மாதத்தின் பரலான நோன்பை அதாவாக நாளை பிடிக்க நியத்து செய்கிறேன் அல்லாஹ்வுக்காக. அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் அல் காயிமு அலா குல்லி நஃப்ஸின் பிமா கஸபத்னு ஒரு அடிஷனல் வேற புதுசா கொஞ்ச நாளா சேர்த்திருக்காங்க. இது நியத்து, நோம்புடைய நியத்தான். இதை சொல்லிட்டு நோன்பு வைக்கணுமா? நான் கேட்கிறேன், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வாசகத்தை, இது போன்ற வாசகத்தை, இந்த கருத்தில் உள்ள வாசகத்தை சொல்லி நோன்பு வைத்தார்கள் என்று நீங்கள் எடுத்து காட்டினால் அதே ஒரு கோடி ரூபாய். சிரிக்கிறதுக்கு சொல்லவில்லை. இபாதத்தை எப்படி செய்வது? எவன் சொன்னால் செஞ்சுட்டு போயிருவீங்களா? உங்களுக்கு வழிகாட்ட வந்தவர் ரசூல், தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்கள் உங்களுக்கு ஒரு வழிமுறையை போட்டு தந்திருக்கும் பொழுது அதை மீறி அதை தாண்டி அது இல்லாத உண்டாக்க உங்களுக்கு அதிகாரம் இல்லை. இந்த வார்த்தையை சொல்ல வேண்டும் என்று உங்களுக்கு சட்டம் போட்டது யார்? நிய்யத்து வேண்டும். இன்னமல் அமால் பின்னியாத், எல்லா அமல்களும் எண்ணங்களை பொறுத்து ஆதாரம் இருக்கிறது. எண்ணம் என்றால் என்ன? மனசில் நினைக்கிறதுக்கு பேர் எண்ணம். அதுக்குன்னு வசனத்தை உண்டாக்கி சொல்வதற்கு பெயர் எண்ணம் இல்லை. அது எண்ணம் என்று இருந்தால் அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னாங்கன்னு எடுத்து காட்டுங்க. இப்ப ரமலான்ல எந்திரிக்கிறீங்க, மூணு மணிக்கு மூன்றரை மணிக்கு எந்திரிக்கிறீங்க, நாலு மணிக்கு முழிக்கிறீங்க, சாப்பிடுறீங்க. சாப்பிடும் போது உங்களுக்கு என்ன நினைப்பு இருக்குது? இது ரமலான், இது ஏழாவது நாள், இது சகர் நேரம், நோன்பு வைக்கிறதுக்கு திங்கிறோம். விளங்குதா இல்லையா? அதான் நியத்து. அத திங்கும் போது அம்புட்டு மனசுல இருக்கங்க. லொகர் தொகை நிக்கிறீங்க, லொகர்ல நின்றுகிட்டு இது மகரிபா லொகரா, இது இஷாவா ஃபஜ்ரான்னு எவனா நினைப்பானா? நிக்கும் போதே லொகரும் நினைப்பு இருக்குல்லங்க. நம்ம லொகர்ல நிக்கிறோமே, லொகருக்கு நாலா ரெண்டா நினைப்பு வருமா உங்களுக்கு? நிக்கும் போதே தெரியும் இது லொகர், இதுக்கு ரக்காத்து நாலு, கிப்லாக்கு முன்னாடி நிக்கிறோம், இமாமத்தா பின்பற்றுறோம், அல்ல தனியா தான் தொழுகிறோம். தெரியுதா இல்லையா? அதனங்க நியத்து. திங்கும் போதே தெரியுது. என்ன தெரியுது? இது நம்ம நோன்பு வைக்கிறதுக்கு திங்கிறோம். விளங்குதா இல்லையா? இந்த வாசகத்தை ஏன் கற்றுக் கொடுத்து பெரிய பாரதூரமாக மதுகபின் பெயரால் மக்களுக்கு கஷ்டம் கொடுக்கிறீர்கள்? இதுக்கு பதில் சொல்ல இயலுமா? இன்னும் சொல்றேன் கேளுங்க. இஸ்லாமிய அடிப்படை உங்களுடைய இந்த வார்த்தையை சொல்வதனால் உங்களுடைய நோன்புகள் கூட பாழாகி விடுமோ என்று நான் பயப்படுகிறேன். ஏன் தெரியுமா? இஸ்லாமிய அடிப்படையிலே ஒரு நாளுடைய துவக்கம் மகரிப், மகரிப்பு தானே. இன்னைக்கு பகல்ல என்ன கிழமைங்க? பகல்ல என்ன கிழமை இன்னைக்கு? பகல் பகல் ஞாயிற்றுக்கிழமை. இப்ப நீங்க இருக்கிறது என்ன? திங்கக்கிழமை ராவு. பொம்பளைகளுக்கெல்லாம் கூட தெரியும், பொம்பளைகளுக்கு கூட தெரியும், இஸ்லாமிய பெண்களுக்கு கூட தெரியும் இது என்ன ராவு? திங்கள் ராவு. விடிஞ்சா திங்கள், இது திங்கள் ராவு. எது முந்தி உங்களுக்கு? இரவு முந்தி. மத்தவனுக்கு பகல் முந்தி. அவன் இதை ஞாயிற்றுக்கிழமை ராவுமா? யாரு? வேற சமுதாயத்துக்காரன் சொல்லுவான் ஞாயிறுடைய பகல் ஃபர்ஸ்ட், இது ஞாயிற்றுக்கிழமை ராத்திரி அவன். நம்ம எப்படி சொல்லுவோம்? இது திங்கக்கிழமை ராத்திரி, அப்ப திங்கக்கிழமை பகல் எங்க? சுப வருதுலதான் விடியதான் சொல்லுவோம். இப்ப இப்ப இன்னைக்கு இந்த ராத்திரிக்கு வைங்களேன், இந்த இரவு ஒரு நாலு மணிக்கு எந்திரிக்கிறீங்க, எந்திரிச்சு சாப்பிடுறீங்க, ஒரு நாள் நோன்பு வைக்க போறீங்க, சாப்பிடுறீங்க. நீங்க சாப்பிடுறது வந்து இன்னைக்கு உள்ள நோம்புக்கா நாளைக்கு உள்ள நோம்புக்கா? ஏங்க நீங்க நோன்பு வைக்கிறீங்கள, இன்னைக்கு இப்ப போய் ராத்திரில சாப்பிடுறீங்க, விடிய போகுது, விடிய போறது இன்னைக்கா நாளைக்கா? இன்னைக்கு தானே. அப்ப என்ன சௌமகதின் இப்ப நாளை பிடிக்கங்கிறீங்க, அப்ப ஞாயிற்றுக்கிழமை தின்றதுக்கு செவ்வாய்க்கிழமை நோன்பு வைப்பீங்களா? என்னன்னு கேக்குறேன். யாரோ அரபில என்னமா சொன்னா ஏத்துக்கிட்டு போயிருவீங்களா? இப்ப நமக்கு பார்த்தாலே தெரியுது நல்லா உளறி இருக்காங்கன்னு வழங்குதா இல்லையா? மார்க்கங்கிற பேர்ல யாரு சொன்னாலும் என்ன சொன்னாலும் எப்படி சொன்னாலும் கேட்க நான் தயார் என்று நம்மளை ஆக்கிவிட்டார்கள். குழப்பம் என்ன? எதுக்கு எங்களை வெறுக்கிறீர்கள்? எதுக்கு சண்டைக்கு வருகிறீர்கள்? எதுக்கு பிரச்சனையாக்குகிறீர்கள்? அடிப்படை என்ன? வஹியை பின்பற்றுங்கள் சொல்றோம். மேட்டரா தான், புதுசாவெல்லாம் சொல்லல.